seetharaman serial November 7 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. ராம் செம்ம டென்ஷனில் உட்காந்துட்ருக்காங்க. மகா சொன்னதெல்லாம் அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. சீதா உன்னை புருஷனா கூட மதிக்கல அப்படின்னு சொன்னதெல்லாம் அப்படியே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மீரா சீதா கிட்ட நம்ம நல்லதுக்குன்னு பண்ணது எல்லாத்தையும் ராம் சரியாக புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன், அதான் அவன் கோவமாயிட்டான். பத்தாததுக்கு மகா வேற அவனை ஏற்றி விட்டுட்டாங்க, நீ போய் அவனை சமாதானப்படுத்து போ அப்படின்னு சொல்லவும் சரின்னு சீதாவும் ரூமுக்கு போகிறாங்க. பாஸ் கோவப்படாதீங்க, எல்லாத்தையும் நல்லதுக்காக தான் நான் செஞ்சேங்கிறாங்க சீதா. எதுவும் பேசாதேங்கிறாங்க ராம். சரி பாஸ், நான் எதுவும் பேசல, காலையிலேருந்து நீங்களும் சாப்பிடல நானும் சாப்பிடல, எனக்கு ரொம்ப பசிக்குது, இதுக்கு மேலே தாங்காது, வாங்க பாஸ் சாப்பிடலாம் அப்படின்னு சீதா கூப்பிட ராம் அப்படியே சைலண்டாக முகத்தை திருப்பிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நான் பேசுறது கேட்கலையா பாஸ்? பசியில் காது கேட்காது, இப்படி சாப்பிடாம இருந்தா கும்முன்னு காதை அடைச்சிக்கும், எந்திரிச்சு வாங்க பாஸ் சாப்பிடலாம் அப்படின்னு சீதா கூப்பிட எனக்கு பசிக்கல, நீ போய் சாப்பிடுங்கிறாங்க ராம். பொய் சொல்லாதீங்க பாஸ், பசி இல்லாமல் எப்படி இருக்கும், ஏன் பாஸ் இவ்வளோ கோவப்படுறீங்க, அப்படி என்ன நடந்து போச்சு அப்படின்னு சீதா கேட்க, நீ இப்படி பண்ணியிருக்க கூடாது சீதா, இவ்வளோ பெரிய விஷயம் ஆக்கியிருக்க கூடாது, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும் அப்படின்னு ராம் சொல்லிட்டு இருக்க, தப்பு தான் பாஸ், அப்படி நான் உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் உளறிடுவீங்கன்னு தான் நான் உங்ககிட்ட சொல்லலை, சரி வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு திரும்ப கூப்பிட, தேவையில்லாமல் என்னை டென்ஷன் பண்ணிட்டேன், தேவையில்லாமல் சீரியஸ் ஆயிட்டேங்கிறாங்க ராம். இந்த விஷயத்த இன்னும் சீரியஸாக பண்ணியிருக்கணும், எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது பாஸ் அப்படின்னு சீதா சொல்ல, என்ன காரணம் வேணாலும் இருக்கட்டும், ஆனால் என்கிட்ட நீ சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு ராம் கேட்க, பாஸ் நான் எது செஞ்சாலும் குடும்பத்துக்காக தான் செய்வேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும் அப்படின்னு சீதா சொல்ல, சத்யாவை மன்னிப்பு கேட்க வைக்கிறதுக்காக என்னை மொட்டை மாடியில் நிற்க வச்சாங்க எங்கள் சித்தி. அப்படி அவங்க ஒரு பக்கம் பிளாக்மெயில் பண்ணால் இங்கே நீ இப்படி பிளாக்மெயில் பண்ணுற, உனக்கும் சித்திக்கு என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு ராம் கேட்க, என்ன பாஸ் இப்படி சொல்லிட்டீங்க, நானும் உங்கள் சித்தியும் ஒன்னா, ஏன் பாஸ் இப்படி பேசுறீங்க, ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்க, அதான் சொல்லிட்டேனே, என்னை பார்த்தா எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு தெரியல, ஏமாளி மாதிரி இருக்க, நான் ஒரு முட்டாள், யார் வேணாலும் ஏமாத்தலாம்னு நினைக்கிற முட்டாள் நான், அப்படிதான் எல்லாரும் என்ன பாக்குறீங்க அப்படின்னு ராம் சொல்லிட்டு இருக்க, பாஸ் என்னை பார்த்து பேசுங்க பாஸ், என் கண்ணை பார்த்து பேசுங்க, நான் உங்களை முட்டாளா நினைக்கிறேன்னா எப்படி பாஸ் உங்களுக்கு இப்படியெல்லாம் பேச மனசு வருது அப்படின்னு சீதா கேட்க, நீ சொல்றதா சரின்னு வச்சுக்கலாம், சித்தி மன்னிப்பு கேட்க மாட்டாங்க, நீ விட்டுருன்னு சொன்னல, என்னோட நோக்கம் மன்னிப்பு கேட்கறது வைக்கிறது இல்ல, யார் என்ன சொன்னாலும் என்னை என்ன நினைச்சாலும் நான் அதை பத்தி கவலைப்பட மாட்டேன் சீதா, ஆனா நீ என்னை சீட் பண்ணல, அது எப்படி என்னால் தாங்கிக்க முடியும் அப்படின்னு ராம் சொல்லிட்டு இருக்க, பாஸ் சாரி பாஸ்ங்கிறாங்க சீதா. நான் செய்ய நினைக்கிறது உங்களுக்காகவும் எனக்காகவும் இல்லை, சில்வண்டுகளுக்காக, அவங்களோட எதிர்காலத்துக்காக, இந்த குடும்பத்தோட மான மரியாதைக்காக. சொல்லாதது ஏன் தப்புதான் பாஸ், எனக்கு நீங்க சாமி பாஸ், நான் எப்படி உங்களை சீட் பண்ணுவேன், அப்படியெல்லாம் நினச்சிடாதீங்க பாஸ், ப்ளீஸ் பாஸுங்கிறாங்க சீதா. நீ கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கியா, நீ சொல்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரொம்ப கோவமாக ஹாலில் வந்து உட்காடுறாங்க ராம். இன்னொரு பக்கம் சீதா அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக ராம் இருக்கிற இடத்துக்கு துரை மீரா ரெண்டு பேரும் வராங்க. ராம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு மீரா சொல்ல, சீதா அனுப்புனாலாங்கிறாங்க ராம். சமாதானம் பண்ணி ரூமுக்கு கூட்டிகிட்டு வர சொன்னாலா அப்படின்னு கேட்க, ஆமாதாண்டா ராம், நான் நினைச்சதை விட நீ பெரிய முட்டாள் தாண்டா அப்படின்னு மீரா சொல்லிட்டு இருக்க, ஆமா நான் முட்டாள் தான், எந்த அளவுக்கு முட்டாள்னா சீதா என்ன சொன்னாலும் ஆமா ஆமான்னு தலையாட்டி கேட்குறேன்ல அந்த அளவுக்கு முட்டாளுங்கிறாங்க ராம். உன்னோட கோவம் எனக்கு புரியுதுடா, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, மகாலட்சுமியை மன்னிப்பு கேட்க சொன்னா அவங்க மன்னிப்பு கேட்க மாட்டாங்கங்கிறது நல்லா சீதாவுக்கு தெரியும்டா.
உன்னையும் என்னையும் விட சீதாவுக்கு மகாலட்சுமி பற்றி நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்கிட்ட ஏன் சொல்லலை, என்கிட்ட சொல்லணும்னு அவன் நினைச்சாளா அப்படின்னு ராம் கேட்க, இங்கே பாரு ராம், நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. நீ சொல்லலைனாலும் பரவாயில்ல, ஆனால் நான் சொல்றது கேட்டுட்டு அப்புறம் பேசு. மகாவை உன்னால் நேராக பார்த்து பேச முடியாது, ஏன்னா மகா உனக்கு ரொம்ப முக்கியம். மகா மேலே உனக்கு பாசமும் அதிகம், அது தப்பு இல்லை. அந்த மரியாதையை கெடுக்கணும்னு சீதா நினச்சதே இல்லைடா, அதனால தான் உண்மையை சீதா உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு துரை சொல்லிட்டு இருக்க, சீதா உங்ககிட்ட உண்மையை மறைக்கணும்னு நினைக்கல ராம். மகாலட்சுமிக்கு உன் தங்கச்சிங்க ஒழுங்கா காலேஜ் போகிறாங்களான்னு தெரியாது, எத்தனை அரியர் இருக்குன்னு கூட தெரியாது. எல்லாரும் அவங்களுக்கு அடங்கி இருக்கணும்னு நினைப்பாங்களே தவிர அவங்களுக்கு மற்றவங்களுக்கு என்ன வேணும், என்ன ஆசைப்படுவாங்க அப்படின்னு மற்றவங்க விருப்பத்தை பற்றி நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க அப்படின்னு மீரா சொல்லிட்டு இருக்கு. இப்படியே விட்டா அந்த பொண்ணுங்களோட வாழ்க்கை என்ன ஆகும்? இதோ இப்போ நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்களா, அந்த கோவத்தில் தான் அவங்க 3 பேத்தையும் அடிச்சாங்க. அவங்களும் மன்னிப்பு கேட்டாங்க, சரியா போச்சு, அவ்வளோதான். 2 நாள் பயந்துட்டு இருப்பாங்க, 3வது நாள் திரும்பவும் போய் பியர் அடிப்பாங்க, பாட்டில் செக்யூரிட்டி கண்ணில் படாமல் பார்த்துப்பாங்க, அவ்வளோதான் அப்படின்னு துரை சொல்லிட்டு இருக்க. ஆமா ராம், அவங்க திருந்துற ஜென்மமே கிடையாது, அவங்கள திருத்த ஒரு ஆள் வேணும் ராம், அதுதான் நம்ம சீதா, அதுக்கு தான் இந்த போராட்டம். கொலை பண்ண வந்து உன் 3 தங்கச்சிலையும் அவ ஒழுங்குபடுத்தணும்னு நினைக்கிறா, அது தப்பா அப்படின்னு மீரா கேட்டுட்டு இருக்க, அண்ணிங்கிற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாமல் தையல்காரி தையல்காரின்னு அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. அஞ்சலி, பிரியா, சத்யா 3 பேத்தையும் நல்வழியில நடத்தணும்னா அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும், கல்யாணம் பண்ணிக்கிட்டு போற இடத்துல சரியான மருமகளா இருக்கணும். அதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும்னு நினைச்சுதான் சீதா இந்த போராட்டமே பண்ணியிருக்கா. உன்னை மதிக்கலைன்னா அவ எதுக்காகடா இந்த குடும்பத்துக்காக போராடணும் அப்படின்னு துரை சொல்லிட்டு இருக்க, அந்த 3 பேருக்காக எப்பவாவது மகாலட்சுமியோ அர்ச்சனாவோ சுபாஷோ கவலைப்பட்டிருக்காங்களா அப்படின்னு மீரா கேட்டுட்டு இருக்க. ஆமா, அவங்க 3 பேர்த்தோட நடவடிக்கையும் ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டு பார்த்தா கூட ரொம்ப கஷ்டம், அதுலயும் கண்டுக்காம விட்டுட்டா கொஞ்சம் யோசிச்சு பாரு, அப்படி எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நினைச்சுதான் சீதா இந்த மாதிரி எல்லாம் பண்ணா அப்படின்னு துரை சொல்லிட்டு இருக்க, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல மாமா, நான் நிம்மதியா இருந்திருப்பல்ல அப்படின்னு ராம் சொல்ல, ராம் சொன்னா புரிஞ்சுக்கடா, உன்னால போய் பேச முடியாது, ஒருவேளை நீ போய் பேசினா கூட ஏதோ உன் முகமே காட்டி கொடுத்துரும் அப்படின்னு துரை சொல்லிட்டு இருக்க, உன்னை சமாதானப்படுத்துறதுக்காக நாங்கள் ஒன்றும் இதை சொல்லலை, இதுதான் உண்மை. நீ ரூம்குள்ள போய் கட்டில தூங்குவியோ இல்லை இங்கேயே படுத்து தூங்குவியோ இல்லை மொட்டை மாடியில போய் படுத்து தூங்குவியோ அதுவும் உன் விருப்பம். சொல்ல வேண்டியதை நாங்கள் சொல்லிட்டோம், அது எங்களோட கடமை. ஒரு நல்ல ஆத்மாவை புரிஞ்சுக்காம நீ கோச்சுக்கிறது ஒரு பெரிய தப்பு ராம், உனக்கு புரியாம கூட போகும், ஏன்னா நீ மகாலட்சுமியோட வளர்ப்பு அப்படின்னு மீரா சொல்லிட்டு இருக்க, நிறைய கெட்டவங்க உன்னை சுத்தி இருக்காங்க, ஆனா ஒரே ஒரு நல்லவதா உன் கூட இருக்கா, அது சீதா தான். அவளையும் நீ இழந்துடாதடா, நீ போ அப்படின்னு துரை மீரா 2 பேரும் ராம ரூமுக்கு அனுப்பி வைக்க ராமும் சைலண்டா போயிடுறாங்க. அங்க பார்த்தா சீதா அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. ராமும் திரும்பி திரும்பி அப்படியே சீதாவை பாக்குறாங்க, சீதாவும் அப்படியே திரும்பி திரும்பி ராம பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மகா சேது சீதாக்காக சப்போர்ட் பண்ணி பேசினதெல்லாம் அப்படியே யோசிச்சு பாக்குறாங்க. இனிமேல் 3 பேரும் உன் கண்ட்ரோல்ல இருக்க மாட்டாங்க, சீதாவோட கண்ட்ரோலுக்கு போயிருவாங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்த்து தூக்கம் வராம எந்திரிச்சு உட்காந்துருக்காங்க. உடனே சேது எந்திரிச்சு பார்த்துட்டு, என்ன சீதா கிட்ட மன்னிப்பு கேட்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன நான் அந்த தையல்காரிகிட்ட மன்னிப்பு கேட்கணுமா, அவ யார் என்ன மன்னிப்பு கேட்க வைக்க, சேது இப்பெல்லாம் நீங்க அந்த சீதா சொல்றதா கேக்குறீங்க அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, யார் சொல்றது நியாயமோ அவங்க சொல்றதா கேட்குறேன், அதனால ஒன்றும் தப்பு இல்லையேங்கிறாங்க சேது. அப்போ நான் பண்றது அநியாயமா அப்படின்னு மகா கேட்டுட்டு இருக்க, மகா உன்னை மாத்திக்கோ, இப்படி இருக்காது அப்படின்னு சேது சொல்ல, மாத்திக்கலனா நான் என்ன தப்பா இருக்கனா அப்படின்னு மகா கேட்க, மகா நான் என்ன மாத்திக்கிட்டேன், நான் நிம்மதியா இருக்கேங்கிறாங்க சேது. இதை விட என்னை அசிங்கப்படுத்த வேற வார்த்தையே இல்லை, பேசாம நீங்க என்ன கொன்னு இருக்கலாம் அப்படின்னு மகா சொல்ல, நான் என்னை மாத்திக்கிட்டதால நேரத்துக்கு பசிக்குது, படுத்தா தூக்கம் வருது, ஒரு மாதிரி நல்லா இருக்கு, உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க சேது. சேது நீங்க பேசுறது சுத்தமா நல்லா இல்லை, அந்த தையல்காரி எனக்கு சவால் விடுற, என்னோட முழு அவதாரத்தை நான் அவளுக்கு காட்ட போறேன் அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, என்ன பண்ண போறேங்கிறாங்க சேது. ராம் மட்டும் IPS ட்ரைனிங்க்கு போகட்டும், அப்ப இருக்கு அந்த சீதாவுக்கு நான் யாருன்னு காட்டுறேங்கிறாங்க மகா. அப்போ ராம IPS training போக சொன்னதெல்லாம் இதுக்காக தானா அப்படின்னு சேது கேட்க, மகா அப்படியே சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. ஒருவேளை ராம ட்ரைனிங்க்கு அனுப்ப நினைச்சதெல்லாம் சீதாவை கொடுமைப்படுத்துறதுக்காக தானா அப்படின்னு சேது யோசிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சீதா பசியால தூக்கம் வராம அப்படியே புரண்டு புரண்டு படுத்துட்டு இருக்காங்க. ராம் சீதா இப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு படுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டே இருந்து, என்ன சீதா தூங்கிட்டியா அப்படின்னு கேட்க, இல்லை பாஸ் தூங்கலை, பசியால எனக்கு தூக்கம் வரல, எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க ரொம்ப பசியாக இருந்தால் தூக்கம் வராதான், நானும் எப்படியாவது தூங்கிடணும்னு தான் முத்தாரம்மனை வேண்டிட்டு இருக்கேன், ஆனால் என்னால் தூங்க முடியல அப்படின்னு சீதா ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்க, கரெக்டாக ராமும் இரு நான் உனக்கு போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக எந்திரிச்சு போய் சீதாக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து சீதாக்கு ஊட்டியே விடுறாங்க. பாஸ் நீங்கள் இப்படி ஊட்டி விடுவீங்கன்னு தெரிஞ்சா தினமும் சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லி பேசி சிரிச்சிட்டு இருக்கவும் கரெக்டாக புறை ஏறிடுது. உடனே ராம் ரொம்ப வேகமாக தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. சீதாவோட கண் கலங்க ராமோட கண்ணும் கலங்கிடுது. பாஸ் நீங்கள் அழக்கூடாதுங்கிறாங்க சீதா. சீதா நான் அழுதா அதுக்கு காரணம் இருக்கு, ஆனால் நான் இருக்கும்போது நீ அழக்கூடாதுங்கிறாங்க ராம். பாஸ் நீங்கள் எந்த காரணத்துக்காகவும் அழக்கூடாது, நீங்கள் ஒரு IPS officer pass அப்படின்னு சீதா சொல்லிக்கிட்டே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்காக நீ ஒரு பாட்டு பாடு அப்படின்னு ராம் கேட்க, சரி பாஸ் நான் பாடுறேன்னா அப்போ நீங்களும் பாடணுங்கிறாங்க சீதா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. சீதாவும் அப்படியே ராமோட தோள் மேலே சாஞ்சு தூங்குறாங்க. அந்த டைம்ல யாரோ டோர் ஓப்பன் பண்ணி தலையில முக்காடு போட்டுக்கிட்டு வராங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.